அப்படியே கட்டையில கூட தள்ளி விடு. ஏதோ ஒரு கட்டையை எடுத்து வச்சுக்கலாமா?
நான் மாவு கட்டி இல்லாமல் சூப்பராக கரைச்சி வச்சிருக்கிறேன்.
கட்டி இல்லையே,
அதுதான் கட்டி இல்லாமல் மாவு சூப்பராக இருக்குது.
கரைக்கணும். மாடி தண்ணி ஊற்றி கரண்டி போட்டு கிண்டணும். அந்த வேற உள்ளத்துல நாலா பக்கம் மணல் இருந்தால் தான் வந்து நல்லா பந்தா வரும்.
வந்தா வருமா?
உருண்டை உருண்டையாக வர்றது, பந்து பந்தா உருண்டையாக. கெட்ட எண்ணெய் தேய்ச்சி போட போகுது பார்த்து.
விடு, எண்ணெயே ஃபோனை போட்டுடலாம்.
அந்த இது எடுத்தாந்தா கூட விஜய் கம்முன்னு கரைச்சி போ. இந்த வே- வேலை முடிச்சு கொடுத்து தான் கொடுப்பாங்க. எண்ணெயில் போடுறத அதுலேயே சர்க்கரை எல்லாம் போட்டு அந்த உடச்ச பாயிட்டே போதும்.
ஆ
இதுக்கு ஜிலேபி பவுட்ரு.
எதுக்கு அந்த பவுட்ரா?
ஆமாம், கொஞ்சம் கொட்டினா போதும். இது கரெக்டாக தான் இருந்துச்சு, அதிகம் போடக்கூடாது.
ஆ பயங்கரமாக புகசல் வருது. சரி, நான் முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் உடைக்கட்டுமா?
ம்
முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் உடைக்கவா?
ம்
முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் உடைக்கவான்னா ஊங்குற, முந்திரி மட்டும்தானே உடைக்கணும்.
நீ இப்போ ஏன் எல்லாமே என்ன கேட்ட? இது முந்திரி தே ஏலக்காய்
அப்புறம் நான் சொன்னேனே நீ முந்திரி மட்டும் உடைக்கணும்னு சொல்ல வேண்டியது தானே.
நானும் இந்த கேட்குறேன். நான் நீ சொல்கிறதே நான் நீ ஏலக்காய்
அப்புறம் முந்திரி திராட்சை ஏலக்காய் உடைக்கணுமானோன்னே ஊங்குற.
நீ முந்திரி மட்டும் உடைக்கட்டுமான்னு கேட்டிருந்தா நான் சொல்லிருப்பேன்.
ஆ
இதை கூட போதுங்க. நினைத்துல கம்மியாக தான் போட்டேன், எதுக்கு தேவை? போதும், இந்த இப்படி உட போதும். ஒன்று
என்ன பண்ணுறான்? இது என்ன காரத்துக்கா?
அருமையாக செஞ்சிருக்கோம்.
ஊட்டி அம்மாவும் கம்முன்னு இருக்காது. அவன் மிச்சர் கேட்டால் இது உடனே மிச்சர் போட்டு கொடுத்துரும்.
ஆமாம், இப்போ தினம் அவனுக்கு மிச்சத்தான் போட்டுக்கிட்டு கொடுத்துருக்குறேன் நான். ஏன் அங்கே அரைச்சி வச்சு அதை எடுத்தா அந்த மாதிரி கொட்டி ஓட்டு கிளறிக்க.
அதெல்லாம் நேரம் அவன் வயிற்றுக்குள்ளே போயிருச்சு. அங்கே எங்கே அரைச்சி வச்சது இருக்குது? ஓ, இன்னும் அவன் அரைச்சி அங்கே வச்சது இருக்குதுன்னு நினைக்கிறியா?
இந்த அருகில் கொட்டுக்கா.
அங்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மணி நேரமாக உள்ளே போகும்போது ஒரு வாய், வெளியே வரும்போது ஒரு வாய் ஓடுது.
இப்போ லவங்க போயிருந்தேன் அது பார்த்துட்டு இது பார்த்தல்ல, அது எதுக்கு வச்ச?
அதுதான் நான் சொன்னேன், இதில் லவங்கப்பூ ஒன்று இருக்குதுன்னு. சரி இருக்கட்டுமேனு தான்.
அது என்னத்துக்கு?
சரி, இதை இப்போ நெய்யில் வறுக்கலாம்ல?
நெய் அதில் தானே ஊற்ற போகிறோம், இல்லை வேற எங்கேயாச்சும் ஊற்றுவீங்களா?
பச்சனையே ஊற்றுவியா?
பச்சை நெய்யாக ஊற்றுவியான்றான்.
அது நெய்யை காய வைக்காதாடே, ஏன்டா எப்படிடா உனக்கு அறிவாக இருக்குது? நெய்யை காய வைக்காத இடங்கிறேன்.
ஊட்டி அம்மா இருக்கிற அறிவுக்கு அவன் கம்மி தான் கொஞ்சம்.
ம்
நல்லா பெருசு பெருசாகிடுச்சு. சரி, நான் போய் ஏலக்காய் நுணுக்கிறேன்.
ம்
காரம் இன்னும் சரி கிலோ போட்டுருவாங்க.
காரம் சேர்த்தி போடுவேன்.
ரெண்டு வருஷம்னா கடைசியில் நான் இப்போ வரலாம், இதையும் போட்டுருக்க மாட்டாங்களாட்டுது.
ஆ,
விட்டா ஊற்றி இதையும் எல்லாம் வேலை முடிச்சு விட்ருப்பீங்க. ஏ நீங்கள் தானே உட்காந்துருவாங்க, தெரியாது நான் சொன்னது. நாலு லிட்டர் எண்ணெய் பிடிச்சிச்சுப்பா. பாவு தான் கிடக்கு.
ஏ இல்லை இல்லை, பாவு காய்ச்சி ஊற்றி விட்டான். சோத்துக்கு என்ன அவசரம்? நேத்தாட்டம் ஓயினா போயிடும், கொஞ்சம் விட்டா கூட போயிடும் பாவு.
எங்கே போகுது பாவு?
உங்க எங்கேயும் போகாது, சர்க்கரை ஆயிரும், அவ்வளோதான்.
ஆ சரி.
அப்புறம் பிடிக்கிறதுக்கே இன்னும் தண்ணி காய்ச்சி கொதிச்சு ஊற்றி ஊற்றணும்.
ஆ அப்படின்னா அத்தையால போட்டு சக்கு சக்கு சக்குன்னு அடிக்கும். அடித்து மாற முடியாது நம்மளால. ஏன்னா அத்தை வீடு இவ்வளோ தான் இருந்துச்சு, நம்மளுது இவ்வளோ தான் இருக்குது.
இந்த நெய்யையும் இதில் ஊற்றி விட்டு அதையும் எல்லாம் ஊற்றி விட்டு கிளறி விடு.
ம்
அத்தை வீடு இவ்வளோ தான் இருந்துச்சு, நம்மளுது இவ்வளோ தான் இருக்குது. அத்தை ரெண்டு கிலோ தானே போட்டாங்க.
அப்புறம் நான் ஆமாம், அப்புறம் நம்மளுது ரெண்டு கிலோ தான்.
மூணு கிலோவுக்கே இவ்வளோ தான் இருக்கா?
ஏய், ரெண்டு கிலோ தான்டா போட்டோம்.
பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்கார மாதிரி தெரிய மாட்டேது.
ஒன்றை பார்த்து ஏய் இப்போ மூணு கிலோ போட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா நீ? ரெண்டு கிலோ தான் போட்டேன்.
ம் நண்பர்களே, காரம்
இது எடுத்துட்டு வா,
எது
துணி சேல் துணி, கடைசியில் துணி எடுத்தாந்து எண்ணெய்
பூந்தி தேய்ச்சனா? பூந்தி எப்படிடா தேய்ச்ச?
நீ என்னடா அதுக்குள்ளே இதை போட்டு
எடுத்து கரண்டியில் மாவு உண்டு ஊற்றி தேய்ச்சேன். போ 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 நூறுல ஆயிடுச்சு.
ம், கலர் மாறிடுச்சு.
போது போது புட்.
இது அப்படியே சாப்பிட்டுக்கோண்ணா. இதில் என்ன கருவேப்பிலை பொட்டுக்கடலை எதுவும் போட வேண்டாம்.
இனிமேல் காரெல்லாம் பட தேவையில்லையா?
அதைத்தான் காரம் போட்டிங்களே என்ன மிளகாத்தூள்
இதில் மேலாம் இப்போ தூத்து தேவையில்லையா?
உனக்கு வேணும்னா மேலே தூவிக்கோ.
மேலே தூ. அதுக்கு வந்து நீ அப்படியே தூவி இருக்கலாம், நீ ஏன் கொட்டின? இப்போ கேளு, கொட்டிவிட்டு
உனதான் உரைக்கும். சோத்துல உப்பு போட்டு தின்னா தானே உரைக்குது. அது மாதிரி தான்
இதுவே நீ மேலே நம்ம இதுக்கு எல்லாம் போடுறீங்களே, ஹோட்டலுக்கெல்லாம் போட்டு அந்த மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம்.
எதுக்கு?
எல்லாமே போட்டாச்சு, பண்ணியாச்சு, முடிச்சாச்சு, அவ்வளோதான்.
டியூட்டி வந்து நான் தைக்கிறேன். கரண்டிலாம் எப்படி தைக்கிறேன்?
வேணாம் விடு, நான் கையில் தைத்தி விட்றேன். கொஞ்ச நேரம் இருக்குது.
ஓகே, இப்படி வச்சு இங்கே சேருமா, இங்கே சேருமா. பூம் பூம் பூம்.
விரட்டணும் அப்படியே அந்த பக்கமும்.
அந்த இதில் வருதுடா, இந்த கரண்டியில் படுறால அதுலேயும் தேய்ச்சி விடுறது. அங்கே பாரு பின்னாடி
அதை பார்த்தலாம். போ
பார்த்துட்டு இருப்பான் அவன்.
இந்த கரண்டி காட்டி பாரு.
போ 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 ஊட்டி போ போ.
அதுக்கெல்லாம் மைசூர் பாக்கு தானே போட்டோம். போன அக்னி திருவிழாவுக்கு வந்து வாழப்பாடிக்காரியம்மா வந்திருந்தது.
இங்கே வந்து இங்கே வந்து போட்டு கொடுக்கல.
அது மாரியம்மன் பண்டிகையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அக்னி திருவிழாக்கெல்லாம் மைசூர் பாக்கு தானே போட்டோம். போட்டோலாம் பிரிச்சுக்கிட்டோம். இந்த டைம் தான் எல்லாம் லட்டு அதிரசத்தில் பூந்தாச்சு. மாரியம்மன் பண்டிகைக்கு தான் போட்டோம்னு நினைக்கிறேன். சரி, பூந்தி ரெடி.
அதான் பிடிச்சிச்சு. ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே பிடிச்சிக்கிச்சு.
கலர் போடுறான், இப்போ எடுத்துகிட்டு வந்தேனே, இந்தா.
ம் அதை உடச்சி எடுத்துட்டு போய்
ம்,
இது விஜிக்கு போதும்.
கிண்டணுமாதா?
அது அடியில் சர்க்கரை பிடிச்சி.
நெய் போதுமானு வேணுமா?
இந்த அது ஊற்றலாம். பத்துமா இது?
சரி. என் பையன் வீடியோ பார்த்தா இவ்வளோ நெய் ஊற்றுனீங்களான்ட்டு சாப்பிட கூட மாட்டான். நெய் போடு
சாப்பிடத்தான் இருக்கிறான்.
போடு போடு, அந்த நெய்யை ஊற்று.
அவன் கிடக்குறான், சாப்பிடத்தான் இருக்கிறானு. போடும்போது தானே அவனுக்கு கொண்டு போடுறோன்னு தெரியும். பார்த்தானே திம்பானுங்க.
வீடியோ வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
அன்னைக்கு அன்னைக்கு நெய் எடுத்து கொட்டுறீங்களா சோத்துக்கு? பறந்ததா இல்லையா? இது சும்மா தான் இருக்குது.
கட்டி ஆயிடுச்சா?
ம்
வெளியே தான் இருந்தது.
ம் வெளியே தான் எனக்கு வச்சதுன்னு இருந்தது.
ஸ்பூன் எடுத்துக்கோ.
எங்கள் அவங்க மாடு கொடுத்தது இந்த அந்த அவங்க மாட்டு பாலுக்கு இப்படி வராது. நெய் வெள்ளையாக வருது.
அதான் சாப்பிட வேகமாக சாப்பிடியா, லட்டை டக்குன்னு முடிக்கலாம்னு.
ஏ உங்கள் வேலைக்கு வேகாம திங்க முடியுமாடா உங்கள் அவசரத்துக்கு?
இப்போ இன்ன வரைக்கும் உட்காந்து தின்ட்டு இருக்கலாமா? எங்களுக்கு சேவை அது யாருக்கு செய்யறதுக்கு? எங்களுக்கு தான் செஞ்சாகணும்.
என் பெரிய மவுண்ட் வந்து வாய்க்கெல்லாம் ம்
ம் இந்த சந்தில் வா.
பொறுமையா
நீ தானே பொறுமையாக வர சொன்ன.
எப்பா
அவன் அதனால தான் பொறுமையாக வரானா.
மெதுவா ஊற்று. மெதுவான்னா இந்த ஊற்று எல்லாத்தையும் ஊற்றி விட்டு ஊற்றி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதில் போடுங்க.
சுற்றி ஊற்று. ஊட்டி ஆயா மேலே போட்டு விட்றாத.
தண்ணி ஊற்றுமா?
ரவ்வுண்டு ஊற்றி அலசி அதில் விடு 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 குடுங்க.
போதும் போதும். It's okay, it's okay, it's okay,
இருடா இருடா இருடா.
it's okay.
ஆயா என்னடா கூப்பிட்டுட்டு இருக்கிற நீ?
இப்போ எந்த எந்த சைடு இடிக்கணும்?
என்ன என்னடா
எந்த சைடு இடிக்கிறது?
பார், இவன் என் மேலே போட்டு தான் கம்முன்னு இருப்பான்.
இந்த சைடு தான். ஏ அப்படிமா
ம்
காற்று வேலியா காட்ட ஓடு எங்கும் ஓடு.
ம் போதும், விடு, இடிக்கிட்டோம்.
சாப்பாடு கொஞ்சம் போட்டு இன்னும் சாப்பிடியா? ரெண்டாவது சொல்லுங்க. நீ சாப்பிடாம விட்டீங்கன்னா நான் கூப்பிட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
நாலு மணிக்கு எனக்கு தூக்கம் இல்லைன்ட்டு ஏன் அப்போ தான் உக்காந்துருந்தேன். உடனே இது ஃபோன் பண்ணுச்சு நாலு மணிக்கெலாம். ஏமாங்கிறேன் ஏஞ்சிட்டியா கண்ணு அப்படிங்குது.
தூக்கமா இல்லையா ஊட்டிமா?
ஆமாம், ஊட்டி அம்மாவுக்கு வந்து தூக்கமே வர்றது கிடையாது. அது ஒரு வேலை அப்படின்னா சின்சியாரிட்டியாக வேலை பார்க்குது. நம்மளாம் அப்படியா சோம்பேறித்தனம் நிஜமாலும் தான்.
வேணாம், தனக்கு அப்படியே குத்துறோம்.
இரு, ம் அங்கே ஒரு அண்டையா எல்லா பக்கமும் குத்திக்கிட்டே போ.
அவன் வேற நைஸாக இடிக்கணும் இடிக்கணும்னு கிடந்தான்.
எப்போ முடியல பாப்பா.
ஒரு பக்கமாக இருந்தால் போட்டுப்பாங்க.
அங்கெங்கடா அப்புறம் போறான்? அப்புறம் அண்ணனை சைட்லயே முதல்ல குத்திட்டு வர மாட்டேன்.
ஆ அப்படித்தான்.
வருவான். ஐயோ காத்து
ஏய் நான் அத்தை விட்டு ஆடி எடுத்துவேன்.
எந்த தூட்டில் ஆடா?
இங்கே தான் காசு கொடுத்துட்றேன், ஆடு கொடுன்னு எடுத்துக்கிறேன்.
ஆ, அது எப்படி தருவாங்களா?
கரெக்டாக அவங்களுக்கு பால் வேணுமா அப்படின்ட்டு ஒரு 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 ஆடு ஒன்று ஒன்று அரை லிட்டர் குடிக்க மாட்டேங்குது.
அவங்களாம் மாமாச்சன் நம்மளுக்கு தரமாட்டாங்க.
ஆ
நான்
இல்லை நைட்டு நைட்டாக தூக்கிட்டு வர வேண்டியதான் நம்மளே போய். என்ன இல்லை பிரச்சனை?
ம் நைட்டோ நைட்டாக தூக்கிட்டு வருவேன்.
யாருடா?
கிளக்கோட்டா இல்லை
கிழக்கோட்டாயில் கேட்டிருக்கானா ஆட்டுக்குட்டி.
ம் இப்படி போடுங்கடா.
ஆ போடுங்கடா. ஊட்டி அம்மா Training குடுத்துருச்சுடா, போடுங்கடா.
போய் ஊட்டி அவன் போகிற
போன அமுத்துறாங்க பாரு. இந்தாண்ட போடுங்கடா. நான் நிற்கல.
இது ஒரு போடு போட்டா. ஆ
விஜயெல்லாம் இன்னைக்கு வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே மணிமாறன் விட்டுட்ட அந்த வாழப்பாடிக்காரம்மா வந்துருக்குதான்.
சிவகாமி. ம் ம்
எங்கேயோ ஒரு வடை சட்டி போட்டால் ஐநூறுரூவாயாம்.
ம் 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 ஒம்பது கிலோ வரும் மாமா.
சிவகாமி கோயில் ஒரு வடை சட்டியாம், மணிமாறன் வீடு ஒரு வடை சட்டியாம், இன்னொருத்தர் யாரோ போட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறாங்களாட்டுக்கு.
ஒரு வடச்சட்டி போட்டால் ஒம்பது கிலோ வரும்.
மைசூர் பாக்கா?
சொல்லலை அன்னைக்கு மணி கண்ணு.
ஆ
ஆ ஒன்றரை கிலோ கடலமாவான்.
ஆ
அவங்க மசியாவும். அப்புறம் எதுக்கா இந்தாலே வரா?
ஏய் இதான் முதல் வந்தாலும் அடிக்கும்டா.
ஆமா வந்து
ஏ ஒரு குத்து வேணாம், ரெண்டு குத்து வேணாம், நேரம் இல்லை, எடுத்துட்டு வாங்கடா கம்மி.
ஏய் வெளியே போடா.
ஏண்டா போதுமாண்டா விடுங்கடா.
இதை கொண்டாடா உலகையா.
ஏன் குத்திட்டு வர?
ஏ அப்படியே புடி கண்ணு புடி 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 அப்படியே.
போடா.
ம் தூக்கிட்டாங்க.
ம- மண்ணிலே காலை வச்சு காலை பாரு.
ஆ கா அங்க வந்து இப்போ முன்னுக்க பாரு.
ஒம்பது மணி போதுமா?
பாரு கால் நல்லா கழுவிட்டு வந்தான்.
அந்நேரத்தில் ஆரம்பிச்சு இப்போ விஜி வந்தால் என்ன மணி என்ன ஆச்சு?
வந்தா பேசலாம் விடு ஊட்டிமா.
நான் எட்டு மணிக்கே வாங்கினேன். இப்போ உங்களுக்கு போட்டு கொடுத்து கூட இப்போ நீங்கள் பிடிப்பீங்க, நான் என் வாக்கில் அதை அடிச்சு கொடுத்துருவேன்ல.
திருப்பதி லட்டு.
திருப்பதி லட்டு இவ்வளோ மாதிரியா இதை சோறு பழையம் வைப்பாங்களே கடைக்கு பொங்க சோறு, அந்த படசல் போடுவாங்களா, அப்படி போட்டாங்கடா படசல் ஆயாலுமாவும்.
எது திருப்பதி லட்டு? ஆ
தொண்ணூறு அறுபத்தொன்று அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தேழு அறுபத்தி நாலு எழுபது எழுபது எழுபத்தொன்று எழுபத்தி மூணு எழுபத்தி எழுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூற்றி தொண்ணூற்றி எண்பத்தி மூணு.
ஏன்டா நீ என்ன இல்லையா?
சத்தம் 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 சத்தம்
அங்கே பாரு, ஆயா என்னமோ கூப்பிடுது.
சத்தம் சத்தம் சத்தம். ஏயா யோ.